வணக்கம். ஸ்டார்ட்அப் தொடங்குறப்ப எல்லாருமே செய்யற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? சரியான சந்தையை தேர்வு செய்யறது தான். சரியான சந்தை இல்லைன்னா சிறந்த தயாரிப்பும் வெற்றி பெறாது. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஸ்டார்ட் அப்புக்கான சிறந்த 10 சந்தை தேர்ந்தெடுக்கும் முறைகளை தான். சந்தையை தேர்ந்தெடுக்கிறது ஸ்டார்ட் அப்போட வெற்றியில 50% தீர்மானிக்குது. மீதி இருக்கிற 50% தான் உங்களோட தயாரிப்பு. வாங்க அதுக்கான டிப்ஸை பார்த்துருவோம். முதல்ல என்னதுன்னா பேஷன் மார்க்கெட்டிங். சின்ன குறிப்பிட்ட சந்தையில தொடங்குங்க. ஒரு குறிப்பிட்ட குழுவை குறிவச்சு முழுமையா கவர்ந்திழுக்கணும். உதாரணமா சொன்னா முதல்ல கல்லூரி மாணவர்கள் மட்டுமே, அதுக்கப்புறம் மத்தவங்கள. அட்வான்டேஜ் என்னதுன்னா குறைந்த மார்க்கெட்டிங் செலவு, அதிக விளைவு. ரெண்டாவது என்னதுன்னா பிரச்சனை அடிப்படை தீர்வு. முதல்ல ஒரு பெரிய பிரச்சனைய அடையாளம் காணுங்க. அந்த பிரச்சனை இருக்கிறத உறுதி செய்யுங்க. இங்க கேள்வி என்னதுன்னா மக்கள் இந்த பிரச்சனைக்கு பணம் செலுத்த தயாரா இருக்காங்களா அப்படிங்கிறது தான். உதாரணமா சொன்னா ஊட்டி விவசாயிகளோட மூலிகை விற்பனை பிரச்சனை. மூணாவது என்னதுன்னா பேஷன் அனலைசஸ். உங்களுக்கு ஆர்வமும் அனுபவமும் இருக்கிற பகுதியை தேர்வு செய்யுங்க. உங்களோட பேஷனை வணிகமா மாத்துங்க. அதுக்கான ஃபார்முலா என்ன தெரியுமா? ஆர்வம், திறமை, சந்தை தேவைப்படுது. இது மூலமா சிறந்த சந்தை கிடைக்கும். நாலாவது என்னதுன்னா ட்ரெண்ட் அனலைசிஸ். எதிர்காலத்துல வளர்ச்சி காணும் சந்தைகளை கண்டறியுங்க. கூகுள் ட்ரெண்ட்ஸ், மார்க்கெட் டிரான்ஸ்போர்ட்டை பயன்படுத்துங்க. 2024ஓட ட்ரெண்டுகள் என்னதுன்னா AI, clean energy, digital health. அஞ்சாவது என்னதுன்னா கம்ப்யூட்டர் மேப்பிங். போட்டியாளர்களை ஆராயுங்க. அவங்க செய்யறத செய்யாதீங்க. அவங்க விட்டுட்டு போன இடைவெளிகளை கண்டறியுங்க. ஸ்ட்ராட்டஜி என்னதுன்னா போட்டியே இல்லாத சந்தையில முதல்ல நுழையுங்க. ஆறாவது என்னதுன்னா கஸ்டமர் பெயின் பாயிண்ட்ஸ். வாடிக்கையாளர்களோட வலிகளை நேரடியா கேட்டறியுங்க. அவங்க எந்த பிரச்சனைகள்ல திண்டாடுறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கான மெத்தட் என்னதுன்னா கேள்வித்தாள்கள், இன்டர்வியூக்கள், ஃபோக்கஸ் குழுக்கள். ஏழாவது என்னதுன்னா மார்க்கெட் சைஸ் கணக்கீடு. டேம், சாம், சோம் கணக்கிடுங்க. டேம் அப்படிங்கிறது மொத்த சாத்தியமான சந்தை. சாம் அப்படிங்கிறது அடையக்கூடிய சந்தை. சோம் அப்படிங்கிறது முதல்ல கவனிக்கக்கூடிய சந்தை. ரியல் எக்ஸாம்பிள்ஸ் என்னதுன்னா முதல்ல சென்னை, அது வந்து சோம்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் தமிழ்நாடு, இதை வந்து சாம்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இந்தியா, இதை தான் டேம்னு சொல்றோம். எட்டாவது என்னதுன்னா கஸ்டமர் அக்விஷன் காஸ்ட். ஒரு வாடிக்கையாளரை அடைய எவ்வளவு செலவாகும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. சிஏசியை விட எல்ஏசி அதிகமா இருந்துச்சுன்னா, அதாவது வாடிக்கையாளர்களோட வாழ்நாள் மதிப்பு இருக்குதா அப்படிங்கறத உறுதி செய்யுங்க. இதுக்கான ஃபார்முலா என்னதுன்னா மார்க்கெட்டிங் செலவு இல்லைன்னா புதிய வாடிக்கையாளர்கள். ஒன்பதாவது என்னதுன்னா ஸ்கேலபிலிட்டி சோதனை. இந்த சந்தை வளரும் திறமை உள்ளதா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. பிற புவி விரிவுகள்ல விரிவுபடுத்த முடியுமா அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
இங்க வரப்போற கேள்வி என்னதுன்னா, இது லோக்கல் மட்டும்தானா இல்ல குளோபலாக மாத்த முடியுமா அப்படிங்கிறது தான். 10வது என்னதுன்னா பைலட் டெஸ்டிங். சின்ன அளவுல சோதனை செய்யுங்க. குறைந்த செலவுல சந்தை எதிர்வினைய சோதியுங்க. இதுக்கான மெத்தட் என்னதுன்னா lending bench, pre orders, MVP testing. இதுக்கான ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள பார்த்துருவோமா? இப்ப நம்ம எல்லாருமே யூஸ் பண்ற ஸ்விக்கி எப்படி சந்தைய தேர்வு செஞ்சது? முதல்ல பெங்களூர் மட்டும்தான். ஒரு நகரத்துல சிறப்பா செயல்பட்டதுக்கு அப்புறம் மற்ற நகரங்களுக்கும் விரிவடைஞ்சது. பேலட் டெஸ்டிங் வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறம் பேன் இந்தியா எக்ஸ்பென்ஷன். இதுல முக்கியமான விஷயங்கள் என்னென்னதுன்னா, சந்தை ஆராய்ச்சி இல்லாம எப்பயும் எதையுமே தொடங்காதீங்க. சின்னதா தொடங்குங்க, சரியா செயல்படுத்துங்க, அதுக்கப்புறம் விரிவுபடுத்துங்க. வாடிக்கையாளர்களோட பிரச்சனைய தீர்க்கும் இடம்தான் சரியான சந்தை. இன்னைக்கே இதைய ஆரம்பிக்கிறதுக்கு 3 படிகள் இருக்கு. அது என்னன்னு பாத்துருவோமா? முதல்ல உங்களோட டேம், சாம், சோம் கணக்கிடுங்க. ரெண்டாவது உங்களோட போட்டியாளர்களை மேப்பிங் செய்யுங்க. மூணாவது ஒரு பைலட் டெஸ்டிங் திட்டத்தை உருவாக்குங்க. நண்பர்களே, ஒரு சரியான சந்தை தேர்வு உங்களோட ஸ்டார்ட்அப் வெற்றியை தீர்மானிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஸ்டார்ட்அப் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க உங்களோட ஸ்டார்ட் அப்கான சந்தை என்னதுன்னு. அப்படியே ஏன் அந்த சந்தையை தேர்வு செஞ்சீங்க அப்படிங்கிறதையும் சொல்ல மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.